அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولا هم يذكرون. وإذا ما أنزل سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. வல்லவனை வாழ்த்தி வள்ளல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சமிகு வலிமார்களின் ஆசையினை நாடி ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் மேன்மக்களான நாதாக்களுடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக எங்கள் ஆன்மீக குருநாதர் அவர்களுடைய துவாக்களோடு எனது உரையை நான் துவக்கம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய நேயர்களே, பாசத்துக்குரிய அன்பர்களே, நேற்றைய தினம் உங்களோடு வழமை போன்று சில செய்திகளை நான் பரிமாறிக்கொள்வேன். அந்த அடிப்படையில் யாருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ அந்த ஈமானை அல்லாஹ் அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறான். யாருடைய உள்ளத்திலே சந்தேகம் என்று சொல்லக்கூடிய நோய் குடிகொண்டிருக்கிறதோ அதன் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தேகத்தையே அதிகப்படுத்தி கொண்டிருப்பான். அதுவே அவர்களுக்கு ஒரு அசுத்தமான காரியம் என்று அருள்மறையிலே நேற்றைய தினம் பார்த்திருக்கிறோம். அதன் தொடராக பார்க்கும் பொழுது அவலா யரவுன, அவர்கள் கவனிக்க வேண்டாமா, பார்த்து கொள்ள வேண்டாமா? அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமிம் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைனி, அவர்கள் ஒரு முறையோ இரண்டு முறையோ ஒவ்வொரு ஆண்டின் பொழுது நாம் சோதனைக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமே என்பதை அவர்கள் உணர வேண்டாமா, கவனிக்க வேண்டாமா? ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை அல்ல இருமுறையாக தாம் சோதனைக்குள் ஆழ்த்தப்படுகிறோம் என்பது அவர்களுக்கு தெரியாதா? அதிலிருந்து அவர்கள் விதிவிலக்கு பெற வேண்டாமா? எந்த அளவுக்கு என்று சொன்னால், இரண்டு ஆண்டுகள் என்று சொன்னால் ஒரு முறை, அதாவது ஒரு ஆண்டிலே இரண்டு தடவை அவர்களுக்கு முசீபத் இறங்கி கொண்டிருக்கிறது, சோதனை இறங்கி கொண்டிருக்கு என்பது எதை அல்லாஹ் சொல்வான் என்று சொன்னால், அவர்கள் பாவத்திலே மூழ்கி கிடக்கிறார்களே, அதன் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாம், அவர்களுக்கு நோவினை கொடுக்கலாம், அவர்களுக்கு பஞ்சத்தை கொடுக்கலாம். இதன் மூலமாக அவர்களுக்கு இருமுறை அவர்கள் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்களே, அது என்ன நாம் கவனிக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆக தங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனையை அவர்கள் பொருட்படுத்துவதில்லை. அவர்கள் பசியிலே தோண்டு போனாலும் சரி, பஞ்சத்திலே தோண்டு போனாலும் சரி, ஆண்டுக்கு இருமுறை அவர்களுக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது அதை நினைத்து பார்ப்ப அவர்களுக்கு நேரம் இல்லை என்று தெரிகிறது. அதற்கு முனைப்பாக இருப்பதில்லை. எனவே தான் சும்மலா யதூபூன அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுப்பை கேட்டுக்கொள்ளவில்லை, தௌபா செய்யவில்லை. ஒலாகும் யஸ்ஸக்கரூன, அவர்கள் படிப்பினையும் பெறவில்லை. அப்ப எதற்காக நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்பது அந்த மக்களுக்கு தெரியும். வாழக்கூடிய காலகட்டங்களிலே இருமுறை நாம் கஷ்டத்துக்குள் ஆழ்த்தப்படுகிறோமே, என்ன காரணம் என்று அவர்கள் சிந்திக்க வேண்டாமா?
ஒரு மனிதன் இரண்டு முறை கொட்டுப்பட மாட்டான், ஒரு மனிதன் இரண்டு முறையிலே குத்தப்பட மாட்டான், ஒரு மனிதன் இரண்டு முறையிலே கொட்டுப்பட மாட்டான் என்று சொல்வார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது இரண்டு முறையாக ஒரு மனிதன் தன்னை இரண்டு முறையாக ஒருவர் ஏசுகிறான் என்று சொன்னால், இரண்டு முறையாக தன்னை தாக்கிக் கொள்வான் என்று சொன்னால் அவன் விவேகம் இல்லாதவன். பல முறை பல முறையாக ஒரு மனிதனிடத்திலே அவன் திட்டுக்களையும் ஏச்சுக்களையும் வாங்கி கொண்டிருக்கிறான் சொன்னால் அவன் விவேகம் இல்லை என்ற ஒரு கருத்தில் சொல்வார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒரு பொந்திலை இரண்டு தடவை அவன் கொட்டப்பட மாட்டான் என்ற நபிமொழிக்கு ஏற்றவாறு அவர்கள் இரண்டு முறையாக அவர்கள் தகர்க்கப்படுகிறார்களே, இரண்டு முறையாக அவர்கள் பஞ்சத்தில் அடிக்கப்படுகிறார்களே, இரண்டு முறையாக பசியால் தோண்டு போய் விடுகிறார்களே, என்ன காரணம் என்பதாக அவர்களுக்கு உணர்வு இல்லை, உணர்வதற்குண்டான வாய்ப்பும் இல்லை. அவர்கள் மமதியிலே அவர்கள் மிதந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தோடு அல்லாஹ் சொல்லும் பொழுது சும்மலா யத்தூபூன, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கேட்டுக்கொள்வதாக தெரியவில்லை, தௌபாவை வேண்டிக் கொள்வதாக இல்லை. வலாஹும் யஸ்ஸக்கரூன, அவர்கள் இறைவனிடத்திலே சிந்தனையோடு இருப்பதற்குண்டான படிப்பனையை பெற்றுக் கொள்வதில்லை என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அடுத்ததாக வஇதாமா உன்சில சூரத்துன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு சூரா இறக்கப்படுமேயானால் நவர பாதுகும் இலா பாலின், அவர்களில் சிலர் சிலரோடு பார்த்துக் கொள்கிறார்கள். ஒருவர் ஒருவரை பார்த்துக் கொள்றாங்க, பார்த்து கொண்டு சொல்றாங்க, ஹல் யராக்கும் மின் அஹதின், உங்களை யாராவது உங்களை பார்த்தாங்களா? அவர்கிட்ட கேட்கறது, உன்னை யாரா பார்த்தாங்களா? இவர் இவர்கிட்ட கேட்பார், உன்னை யாராவது பார்த்தாங்களா? இப்படி ஹல் யராக்கும் மின் அஹதின், ஒருவருக்கொருவராக பேசிக்கொண்டு உன்னை யாரு பார்த்தாங்களா, உன்னை யாரு பார்த்தாங்களான்னு சொல்லி சும்மன் சொரஃபு, அவங்க திரும்பி விடுறாங்க. குர்ஆனை இறக்கப்படும் பொழுது அதை சிந்திப்பதற்கு ஒரு கால அவச அவகாசத்தை ஏற்படுத்துவதற்கு மனசு இல்லாததால் அவங்க திரும்பி விடுவார்கள். அந்த அவங்க திரும்பக்கூடிய காரணத்தினால் சொரஃப் அல்லாஹு குலூபஹும், அவர்கள் குல்பை அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் மாற்றி விட்டான், அல்லாஹ் திருப்பி விட்டான். என்ன காரணம்? பி அன்னஹும் கௌமுல்லா யஃப்கஹூன், அவர்கள் விளங்காத சமுதாயமாக இருக்கிறாங்க என்று சொல்லி அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். சங்கைக்குநேயர்களே, எனவே இந்த ஆயத்து மூலமாக நாம் பெறக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி காட்டுவாங்க, இருமுறை ஒரு மனிதன் கொட்டுப்பட மாட்டான் என்று சொல்வது போல இருமுறை அவங்களுக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது ஏன் நம் கஷ்டத்துக்குள்ளால ஆழ்த்தப்படுகிறோம், ஏன் துன்பத்திலே துவண்டு போயிருக்கிறோம் என்பதை அவர்கள் உணரப்போவதில்லை என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி காட்டுவாங்க. ஆக இந்த ஆயத்தின் மூலமாக நாம் எவ்வளவு செய்திகளை சொல்வதற்கு நேரங்காலங்கள் இல்லை என்ற காரணத்தினால் அடுத்த ஆயத்துக்கு செல்கிறோம். அடுத்த ஆயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். லகத் ஜாஅக்கும், மனிதர்களே, ஜனங்களே, ஈமான் கொண்டவர்களே, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிருந்தே ஒரு மனிதர் வந்திருக்கிறார். அவர் யார்? ரசூல். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரசூல், ஒரு தூதர் வந்திருக்கிறார்கள். திட்டமாக லகத் என்று சொன்னால் மாலியான ஃபிஅல்ல, கடந்த வினையை சொல்லக்கூடிய இடங்கள்ல கது என்ற வார்த்தை வந்துவிட்டால் உறுதியை காட்டும் என்ற ஒரு கருத்தை சொல்வார்கள். அதிலும் லாம் வந்துவிட்டால் திட்டமாக லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிருந்தே ஒரு ரசூல் வந்திருக்கிறாங்க. ரசூல் என்பது வேறு எங்கிருந்து வரவில்லை, மலக்கின் மூலமாக வரவில்லை, அவர்கள் மனிதர்கள் தான். மனிதர் மனிதர் புனிதராக வந்திருக்கிறாங்க. நம்ம போல மனுஷன் சொல்லிடக்கூடாது, மனிதரில் புனிதராக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். எனவே உங்களிருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க மலக்கிலிருந்து வந்திருந்தால் இன்றைய காலத்து மக்கள் சொல்வார்கள், அன்றைய காலத்து மக்களும் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு மலக்காக இறக்கியிருந்தால் அவர் எல்லாம் லேசா அவர் செஞ்சுட்டு போயிடுவாரு, நமக்கு கஷ்டம் என்று அவரை பின்பற்றுவதற்குண்டான நமக்கு நேரம் இல்லை, பின்ப பின்பற்றுவதற்குண்டான அவகாசம் இல்லை. அவர் எல்லாமே செய்கிறான்னு சொன்னால் அவரால் முடிகிறது, நம்மால் முடியவில்லை. என்ன காரணம்? நாம மனிதரா இருக்கிறாரு, அவர் மலக்கா இருக்கிறார் என்று சொல்லி மக்கள் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் இருந்தே ஒரு ரசூலை அல்லாஹ் தேர்வு செய்தான். மலக்குல வந்தாண்டா நம்ம என்ன சொல்லுவோம்? மலக்குமார்களுக்கு என்ன இருக்கிறது? ஊனு உறக்கம் மருதி மயக்கம் உண்டா? ஒன்றும் கிடையாது. அவங்க சாப்பிட்றாங்களா? கிடையாது. எல்லாமே தஸ்பீஹ் தான், அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறதான், சுபஹானல்லாஹ்ங்கிறதான், எல்லாமே இப்படி சொல்லக்கூடிய ஒன்று தானே. எனவேதான் மலக்குகள் மலக்குகளை விட மனிதன் சிறந்தவங்க என்ற ஒரு கருத்தை நாம் பலமுறை சொல்லி காட்டியிருக்கிறோம். ஆக மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹ் ஒரு ரசூலை இறக்கி வைத்திருந்தால், மலக்கள் மூலமாக நாம் அவர்களுக்கு ஒரு தூதுவத்தையும் கொடுத்திருந்தால் மக்கள் பின்பற்றுவதற்கு கஷ்டம் என்று சொல்லி விடுவாங்க என்ற ஒரு கருத்தில் கொண்டுதான் அல்லாஹ் உங்களிருந்தே வந்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க யார் என்று சொன்னால் அசீசுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு துன்பம் வறுமையானால் அவர் பொறுத்து கொள்ள மாட்டார். நீங்கள் துன்பத்தை நீங்கள் நீங்கள் துன்பத்தை ஏற்றுக்கொள்வது, உங்களுக்கு ஒரு துன்பம் வருவது அவங்க ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பாரதூரமாக இருக்கும், அவர்களுக்கு பாரமாக இருக்கும். உங்க நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று சொன்னால் உங்கள் கஷ்டத்தின் மூலமாக அந்த கஷ்டத்தை அவங்க சுவைக்கிறாங்க, நீங்க சுவைப்பதில்லை. உங்களுக்கு ஒரு கஷ்டமா, கஷ்டத்தை சுமக்கக்கூடியவர் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் அந்த அளவுக்கு உம்மத்து முஹம்மதியாவின் மீது ஸல்லல்லாஹு அவர்கள் கருணை கருணை குணம் உண்டவர்களாக, நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, நம்முடைய உம்மத்தார்கள் நம்முடைய உம்மத்துமார்கள் எந்த ரீதியிலும் அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை அவங்க சுமக்கிறாங்க, அவங்க அதை ஏற்றுக்கொள்றாங்க. என் உம்மத்துமார்கள் கஷ்டப்படக்கூடாதே என்று நினைக்கக்கூடியவர்களாக, நினைப்பு மட்டும் இல்லை, உள்ளத்தில் ஆழம் பதித்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளை மறுமையிலே அவர்கள் எல்லா மக்களும் எழுப்பப்படுவதற்கு முன்பாக முதல் கட்டமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ் எழுப்பி அல்லாஹ்விடத்தில் அவங்க மன்றாடுவாங்க, எல்லோருமே சொர்க்கம் நுழையணும், எல்லோருமே சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சாஷ்டாங்கத்தில் வீழ்ந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அவர்கள் அல்லாஹ்ட்ட முறையிடுவார்கள். எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே மன்றாட்டம் கேட்டுக்கொண்ட பொழுது அல்லாஹ் அவங்க மன்றாட்டத்தை ஏற்படுவான் ஏற்படுத்துவான். அந்த நேரத்திலே யா உம்மத்தி யா உம்மத்தி என்ற கவனம் தான் அவர்கள்ட்ட இருக்கும். சமுதாய மக்களை பற்றி கவனம் கவனம் உள்ளவர்களாக எல்லா மக்களும் சொர்க்கத்து போகணுமேங்கிறத நாமெல்லாம் யா நப்சி யா நப்சின்னு சொல்லி கொண்டிருப்போம். நாளை மஹ்ஷர் மைதானத்தில் எப்படி இருப்போம்? யார் நமக்கு உதவி செய்வாங்களா? யாருடைய உதவி நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. குர்ஆன் மரணம் விட்டவருடைய ஷஃபாஸ் அங்கே எடுபடும். யாரெல்லாம் குர்ஆனை மனப்பாடம் செய்து கொண்டாரோ, உள்ளத்தில் ஆழம் பதித்துக் கொண்டாரோ, அவருடைய பேச்சு அங்கே எடுபடும், அவருடைய மன்றாட்டம் அங்கே எடுபடும், அவர் அவங்களுடைய கூற்றை அல்லாஹ் கபூல் செய்வான். எனவேதான் சிலர்களுடைய சொல் அங்கே எடுபடும், அவர்களுக்கு அங்கே வேல்யூ கொடுக்கப்படும் என்பதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட முறையிடும் பொழுது நாமெல்லாம் யா நப்சி யா நப்சின்னு சொல்லுவோமே, அவங்க அப்படி அல்ல, யா உம்மத்தி யா உம்மத்தி என்பதாக சொல்லிக் கொள்வார்கள். என் உம்மத்துமார்களே, என் உம்மத்துமார்கள் என்பதாக கேட்டுக்கொள்வாங்க என்று பல்வேறு செய்திகள்ல முஸ்லீம் போன்ற நூல்கள் எல்லாம் காணுகிறோம். அருமையா நேயர்களே பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எந்த அளவுக்கு அவர்களை நேசித்த நேசித்து ஆக வேண்டும், அவங்க எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறாங்க பாருங்க.
எந்த அளவுக்கு நமக்கு கிருபை உள்ளம் கொண்டவர்களாக, கிருபை கடாட்சம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க என்பதை பாருங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித கோடிகள் மீது, மனித சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறாங்க என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மொழி தெளிவுபடுத்தி காட்டுவான். ஒரு கட்டத்தில் ஒரு செய்தியை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்திலே, மரணத்தை தழுவக்கூடிய நேரத்திலே, எல்லா மக்களும் கூடியிருக்கிற நேரத்திலே, அந்த நேரத்தில் மரணம் தழுவக்கூடிய ஒரு கால நேரமாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அவர்களுக்கு உயிரை வாங்குவதற்காக மலக்குமார்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். எல்லா மலக்குமார்களும் வருகை தந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அவர்களுக்கு மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து அவர்கள் உயிரை கைப்பற்றுகிற நேரத்திலே சரியான வேதனையை அவர்கள் தென்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அவர்களுக்கு கடுமையான வேதனையா இருந்தது. உயிரை கழற்றும் பொழுது, உயிரை கைப்பற்றும் பொழுது இவ்வளவு வேதனையா இருக்கும் என்று அவங்க ஸல்லல்லாஹு கேட்டாங்க. இவ்வளவு கஷ்டமா இருக்கும் உயிரை கைப்பற்றும் பொழுது இவ்வளவு வேதனையா என்பதா கேட்கிற நேரத்திலே மலக்குகள் விட கஷ்டம் இருக்கும், உங்களுக்கு நாங்கள் லேசாக்கி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு கேட்டார்கள், அப்படி அல்ல, என் உம்மத்துமார்கள் இதை விட அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னா, எனக்கு ஏற்பட்ட கஷ்டம் அவங்களுக்கு வரும் சொன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டம் கூட வரக்கூடாது, அவங்களுக்கு ஒரு துன்பம் கூட வரக்கூடாது. என்ன துன்பம் இருந்தாலும் அது எந்த எந்த நீ கொடுத்துருங்க, என் மூலமா வாங்கிருங்க, என் உம்மத்துமார்கள் கஷ்டப்படக்கூடாது என்று அழகான ஒரு எண்ணத்தோடு சொன்னவங்க யார் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். உம்மத்துமார்கள் யாருமே மௌத்துடைய நேரத்திலே கஷ்டப்படவே கூடாது, ராஹத்தான முறையில உயிர் விரிய வேண்டும், அழகான முறையில உயிர் விரிய வேண்டும், நல்ல முறையில உயிர் விரிய வேண்டும் என்ற ஒரு கருத்தில் கொண்டவர்கள் இருந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அவர்களை அவர்கள் மூலமாக நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை தர வைத்திருக்கிறான் என்பதை பாருங்கள். எனவே நீங்கள் ஒரு துன்பம் உங்களுக்கு வந்து விடுமையானால், உங்களுக்கு கஷ்டம் வந்து விடுமையானால் அவர்களுக்கு பாரமாக இருக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மொழி தெளிவுபடுத்தி காட்டுவான். இது போன்ற செய்தியை பார்க்கும் பொழுது எண்ணற்ற செய்திகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்கள்ல நாம் வர வேண்டும் என்று மூசா நபி ஆசைப்பட்டாங்க. மூசா நபி அவர்கள் கூட நான் ரசூலா இருக்க எனக்கு ஆசை இல்லை, நான் உம்மத்தே முஹம்மதியா வந்து சேர ஆசைப்படுகிறேன், அப்படி உம்மத்து முஹம்மதியா வந்து பிறந்திருக்க வேண்டுமே என்றெல்லாம் ஆசைப்பட்டது உண்டு. உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு குடும்பத்தார்களுக்கு, ஸல்லல்லாஹு உம்மத்துமார்களுக்கு மகத்துவம் இருக்கிறது, மாண்பு இருக்கிறது, மகோன்னதம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த உம்மத்தை நாம் நபிகளாருடைய உம்மத்தா பிறந்திருக்கிறோமே அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
நம்ம அல்லாஹ்வுக்கு சுக்ரியா சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகளாருடைய உம்மத்தாக ஆக்கி வைத்து, நம்மை முஸ்லிம்களாக ஆக்கி வைத்து, நபிகளுடைய உம்மத்தை முஹம்மதி ஆக்கி வைத்திருக்கிறானே, அல்லாஹுக்கே எல்லா புகழும். எனவே யாரும் கஷ்டப்படக்கூடாது, எந்த உம்மத்தும் கஷ்டப்படக்கூடாது என்று ஆசைப்பட்டவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றைய காலத்திலே மனித ஒரு மனித மரணித்து விட்டால் அவர் தீயவராக இருந்தால் உடனடியாக அல்லாஹ் அங்கு அதாபு கொடுப்பான். சந்தாக்களை கொண்டு போகும் பொழுது அவர்களுக்கு விஷ ஜந்துக்கள், கடுமையான முறையில் தாக்கக்கூடிய பாம்புகள் எல்லாமே வந்து அந்த சந்தூக்களை வந்து தூக்கி செல்லும் பொழுது அவர்களை தாக்கி கொண்டிருக்கும், அவர்களை கடித்து கொண்டிருக்கும், அவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கும். ஜனங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள். வாழும் காலமெல்லாம் எப்படியோ இவன் வாழ்ந்தான், எப்படியெல்லாம் ராஜபாட்டிலே வாழ்ந்தான், எந்த அளவுக்கு வாழ்ந்தான், இன்னைக்கு சந்தாக்கிலே சந்தூக்கிலே போகும் பொழுது எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான் பாருங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்கள். எனவேதான் இந்த காட்சியை பார்த்த சல்லாசம் அவர்கள் வருத்தப்பட்டவர்களாக விசனப்பட்டவர்களாக அல்லாஹ்விடத்தை கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த மாதிரி என் அடியாருக்கு கண்கூடாக அதாபி தருகிறாயே, கண்ணால் காட்டு அந்த அதாபை காட்டுகிறாயே, அதை நீ மறைத்து வைப்பாயாக, அதாபை நீ போக்குவாயாக என்ற சல்லாசம் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம். அவர்களுடைய கோரிக்கை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். சல்லாசனுடைய கோரிக்கை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். சந்தூக்கிலே செல்லக்கூடிய நேரத்திலே யாருக்கும் நான் அதாபு செய்ய மாட்டேன்னு சொல்லும் பொழுது வந்த ஃபீஹிம், நீங்கள் இருக்கிற காரணத்தினாலே, உங்களுடைய பரக்கத்தின் காரணமாக எவர்கள் மரணித்து விட்டார்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதா இருந்தால் கபரில் வைத்துக் கொள்வேனே தவிர நான் சந்தூக்கிலே கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி தன் சமுதாய மக்களுக்கு அவர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காட்சியை செய்தான் என்ற காரணத்தை பார்க்கும் பொழுது யாரால் செய்தான், எவர்களால் செய்யப்பட்டது, இதற்கு தூண்டுகோலாக இருந்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரை விட மேலான எங்கள் ஆக்கா சல்லாசம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த செய்தியை காட்டி கொடுத்தான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அவ்வளவு கஷ்டத்தை விட்டும் தாங்கி அவ்வளவு கஷ்டங்கள் தமக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவங்கத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் என்ன சிரமத்துக்குள் ஆழ்த்தப்பட்டாலும் சரி அவங்க என்ன செய்யறாங்க, அக்கறையோடு இருக்கிறார்கள், அவர்கள் அதை பாரமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஹரீசுன் அலைக்கும் பில் மோமினீன், நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அவங்க ஆசைப்படுறாங்க. உங்க மேல அக்கறை, உங்களுக்கு மேல அக்கறை உள்ளவர்களாக, அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்களோ என்று கவலை கொண்ட நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அழித்துக் கொள்வது போல் இருக்கிறார்கள். ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக, நபியே நாயகமே, அல்லாஹ்வின் அருள் நேசமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் உள்ளத்தை நீங்கள் அழித்துக் கொள்வீர்களோ, நீங்களே உங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வீர்களோ, இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா, அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு சொல்ல நினைக்கிறீங்களா? அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்க நீங்க கவலைப்படுறீங்களா? அவங்க ஈமான் கொண்டாலும் கொள்ளாட்டாலும் அவர்கள் ஹிதாயத்தை கொடுப்பவன் நான் அல்லவா? எதற்கு நீங்க கஷ்டப்படுறீங்க? ஏன் அவங்க ஈமான் கொள்ளவில்லை என்று சொன்னால் நரகத்துக்கு அல்லவா போவாங்க அவங்க, சொர்க்கத்துடைய பாக்கியம் கிடைக்காதே, நல்லொரு பாக்கியம் கிடைக்காதே என்று அவர் கருத்தில் கொண்டவர்கள் தான் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த இந்த காட்சியை சொல்லும் பொழுது இவர்களெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அவங்க பேராசைப்பட்டார்கள். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், நீங்கள் எல்லாம் இவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும், மோமின்களாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் இருந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்ததா அல்லாஹ் சொல்லும் பொழுது ரஊஃபுன் ரஹீமுன், அவர்கள் கிருபையானவர்கள், அவர்கள் பாசம் காட்டக்கூடியவர்கள், அவர்கள் அன்பாளர்கள், பண்பாளர்கள் என்று ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லும் பொழுது நல்ல ஒரு குணம் படைத்தவங்க அவங்க, அழகு படைத்தவர்கள் அவர்கள், சமுதாய மக்கள் கிருபை காட்டக்கூடியவங்க அவர்கள் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே தருகிறான். சங்கிக்கு நேயர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஆயத் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள் எவ்வளவு செய்தி நமக்கு தர காத்திருக்கின்றன, எவ்வளவு செய்திகள் நமக்கு அருள்மறையுடைய தஃப்சீருடைய விளக்கங்கள்ல பல்வேறு செய்திகளை பக்கம் பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பக்கங்கள் எல்லாம் சொல்வதற்கு நேரம் காலங்கள் இல்லை. எனவேதான் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உலகத்தில் நமக்கு வந்தது ஒரு பெரிய பாக்கியம். இந்த உலகத்தில் அவங்க பிறந்தது ஒரு பெரிய பாக்கியம். லவ்லாக்க லவ்லாக்க லமா ஹலக்துல் அஃலாக்க, நபியே நாயகமே, நீங்க மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே இல்லை, இந்த வையகமே இல்லை, உங்களை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்தை தீர்மானித்திருக்கிறான், நிர்மாணித்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்துக்கே ரோஜாவாக, உலகத்துக்கே ராஜாவாக, தோஜஹான் சொல்லக்கூடிய இரண்டு உலகத்திற்கு ராஜாவாக திகழக்கூடியவங்க யார் என்று சொன்னால் நீங்கள் தான். நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த வையகமே இல்லை என்ற ஒரு கருத்தை நாம் பல்வேறு நூல்களில் காணுகிறோம் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உலகத்தில் வரும் பொழுது அந்த யாருடைய துவா என்று சொன்னால் அவங்களே சொல்றாங்க, நான் இந்த உலகத்தில் வந்த காரணம் என்ன சொன்னால், அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு சொல்லும் பொழுது இப்ராஹிம் நபி அவங்க காபாவை கெட்டி முடித்த பிறகு ரப்பனா உபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக யா அல்லாஹ், இந்த நகரத்திலே இந்த மக்காவிலே ஒரு தூதரை அனுப்புவாயாக, அவர் குர்ஆனை ஓதி காட்டுவாங்க, மக்களுக்கு மத்தியிலே அவங்க ஆசுவாசப்படுத்துவாங்க, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாங்க, அப்படிப்பட்ட ரசூல் இறக்குவாயாக, அனுப்புவாயாக என்று ஒரு துவாவை கேட்டவங்க யார் என்று சொன்னால் சையீதினா பாபா, எங்களுடைய பாபா திகழக்கூடிய, ஹலீலா திகழக்கூடிய, மார்க்கத்தின் தந்தை என்று போற்றப்பட்டிருக்கக்கூடிய இப்ராஹிம் நபி அவங்க துவா கேட்டாங்க. அந்த துவாவுடைய பிரதிபலன் நான் என்று, ஆனா தஅவத்து அபி இப்ராஹிம் வான புஷ்ரா வாஹி ஈசா, நான் இப்ராஹிம் நபி அவர்களுடைய துவாவினுடைய பிரதிபலிப்பு நான் என்று ஈசா நபி அவர்கள் சொன்னார்களே, யதி மின் பஅதி இஸ்முஹு அஹமது, எனக்கு பின்னால் நபி வருவாங்கன்னு சொன்னால் அவர் அஹமது என்று சொல்லக்கூடிய முஹம்மது நபி என்று சுபச்செய்தியா சொன்னார்களே, இருவருடைய ஒரு ஒரு கருப்பொருளாக நான் இருக்கிறேன் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு தெளிவுபடுத்தி காட்டுவாங்க. அருமையா நேயர்களே, எனவேதான் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உலகத்திலே வரும் பொழுது எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ் ஏற்படுத்தினான், அவர் வருகை எப்படியெல்லாம் சங்கைப்படுத்தினான், அவங்களுடைய வருகை எப்படியெல்லாம் மக்களுக்கு சொல்லி காட்டினான். எனவே லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் என்ற வசனத்தோடு இதுக்குண்டான செய்தியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு சொல்லப்பட்ட கருத்துக்களை செவியேற்று நடைமுறையில் கொண்டு வர அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று வேண்டியவனாக வஞ்சி மர கீழையனே தென்றல் தாளாட்டும் காலமெல்லாம் வள்ளல் பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுப சோபனம் உண்டாகும் என்று கூறியவனாக என் வார்த்தைகளுக்கு திரையிடுவதற்கு முன்பாக ஜஸாக்குமுல்லாஹு கைரல் ஜஸா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.